வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த வீடியோ கண்டிப்பா எக்ஸாம் சம்பந்தமா கிடையாதுங்க. நடப்பு நிகழ்வை நாம டிஸ்கஸ் பண்றதுக்கான வீடியோ தான். பாரதியார் வந்து தன்னுடைய பாடல்ல இந்திய விடுதலை போராட்ட உணர்வை வந்து என்று தனியும் இந்த சுதந்திர தாகம்னு எழுதியிருப்பார். அது உன்னதமான எண்ணம், சிந்தனை. ஆனா இப்ப இருக்கிற ஒட்டுமொத்தமா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மட்டும் இல்லாம எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய விஷயம் என்று தனியும் இந்த விளம்பர மோகம், என்று தனியும் இந்த ரசிக மனநிலை. எல்லாருக்கும் ஒரு நடிகரை, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனை பிடிக்கும். எனக்கு கூட ரஜினிகாந்த் பிடிக்கும். கிரிக்கெட் பிளேயர் சச்சின் டெண்டுல்கர் வந்து நாங்கள்லாம் கடவுள் மாதிரி. நாங்கள் அப்போலேருந்தே, நான் சின்ன குழந்தையிலேருந்து பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் அப்படியே நினச்சிட்டு இருக்கிறேன். அது வேற. ஆனால் அதுக்காக நம்மளை வருத்திக்கிட்டு நம்ம பணத்தெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்னு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது நிறைய உதாரணம் பாருங்க. இப்போ கரூரில் நடந்த ஒரு இன்சிடென்ட், இவ்வளோ பேர் இறந்து போனாங்க. புஷ்பா படம் ட்ரைலர் ரிலீஸுக்கு வந்து பீகாரில் ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சு. அதே போல் படம் ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஒரு குழந்தையே வந்து இறந்து போச்சு கூட்டத்தில் போய் படம் பார்க்க போய். இப்போ ரீசெண்டாக பாருங்க, இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்டு, மெஸ்ஸி வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காரு. கல்கத்தால அவருடைய ஸ்டேச்சுலாம் ஓப்பன் பண்ணாங்க. முதல்ல அது ஏன்னு எனக்கு புரியல. ஒருவேளை எனக்கு அந்த ஃபுட்பால் பற்றின அறிவு இல்லைன்றதால எனக்கு புரியலன்னு தெரியல. சரி, ஓப்பன் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஒரு கூட்ட அரங்கு, ஒரு பெரிய கிரவுண்டில் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க மெஸ்ஸியை பார்க்கறதுக்காக. ஸ்போர்ட்ஸ் கிடையாது, ஒரு கேம் கிடையாது. அதில் வந்து ஒருத்தர் ஒருத்தரும் ரெண்டாயிரம் நாலாயிரத்துலேருந்து பன்னெண்டு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் டிக்கெட் கொடுத்து அந்த டிக்கெட்டை வாங்கி மெஸ்ஸியை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அவர் வந்து கூட்டத்தை பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லாமல் போயிட்டு இருக்காரு போல. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் கூட ஃபோட்டோ எடுக்கல, நாங்கள் அவரை சரியாக பார்க்கலன்னு சொல்லி எல்லாத்தையும் அடித்து தரமட்டமாக்கி கிரவுண்டையும் நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. இது பெரிய பணக்காரங்க, பணம் வச்சிருக்கிறவங்க தாராளமாக என்ன பண்ணலாம், அவன் போய் பணம் கட்டி அவரை பார்த்துட்டு வரலாம். இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தாங்க, அவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு பத்து லட்சமோ என்னமோ அவர் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. எதுக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணி ஃபோட்டோ எடுக்கணும்னு எனக்கு புரியல. திரும்பவும் சொல்கிறேன், அந்த விளையாட்டு சம்மந்தமான அதில் பெரிய எனக்கு ஆர்வம் இல்லாதனால தெரியலையான்னு தெரியல. இது ஏன் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணுறேன்னா, நம்ம இந்தியா தான் இந்த இந்த நாளில் உலகத்திலேயே அதிகமான இளைஞர்களை கொண்ட நாடு. இந்தியா தான் இந்த நான் பேசிட்டு இருக்கிற நாளில் உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரம் நம்பர் ஒன். சைனாவோ அமெரிக்காவோ கிடையாது. ஃபாஸ்ட் க்ரோயிங் எக்கானமி வேர்ல்டில் நாம தான் நம்பர் ஒன். தமிழ்நாடு இன்னைக்கு டேட்டில் அதே போல் ஃபாஸ்ட் க்ரோயிங் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்டில் நாம தான் நம்பர் ஒன். இவ்வளோ விஷயம் பண்ணுறோம், ஆனால் இன்னுமே இந்த மனநிலையில் இருக்குமே, இதுலேருந்து எப்போ வெளியே வர போகிறோன்னு தெரியல. நான் பேசுறது மேபி அது தவறாக இருந்தால், உங்கள் மனசு வந்து கஷ்டப்படுத்தியிருந்தால் மன்னிச்சிருங்க. இந்த நேரத்தில் இந்த நாம் டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும். தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஒரு நடிகரை பிடிக்கும், விளையாட்டு வீரரை பிடிக்கும், ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும், ஆடுறது பாடுறது எல்லாம் பிடிக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால உங்களையும் மற்றவங்களையும் வருத்திக்க வேண்டாம்.